வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன் பேசுகிறேன். தற்போது நடைபெற்ற TNPSC group 7B group 8 செயல் அலுவலர் தேர்வில் வெற்றி பெற்று பணி நியமன
ஸ்டாலின்
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுத்து செயல் அலுவலராக பணியேற்க இருக்கும் வள்ளுவர் வாசக வட்ட பயிற்சி மாணவி திருமதி நர்மதா செல்வி அவர்களுக்கு கோடானு கோடி நமஸ்காரம். வள்ளுவர் வாசக வட்டத்தில் பயின்று வெற்றி கொடி நாட்டிய விக்னேஷ், பிரபாகரன், AK Kumar, Bhaskar, Tamilarasi, Suganthi மற்றும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்து சமய அறநிலையத்துறையில் பணியாற்றப் போகும் நீங்கள் அனைவரும் சைவமும் வைணவமும் தழைக்க பாடுபடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.